ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் கர்ம வினைகளின்படி தான் நடக்கும், தீர்மானிக்கப்படும். அந்த கர்ம வினைகள்லேருந்து தப்பிக்க முடியுமா? அந்த கர்ம வினைகள் எப்படி நம்மளோட நம்ம கூட கான்டாக்ட் கனெக்டில் இருக்குது? கர்மாவுக்கு அவ்வளோ வீரியமா? கர்மாவை பற்றி நாம் இன்னும் சரியாக புரிஞ்சுக்கணுன்னா என்ன செய்யறது? அப்படிப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை இன்றைக்கி நாம் ஷேர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா இது நம்மளுடைய வாழ்க்கையை சம்மந்தப்பட்டது. என்னுடைய வாழ்க்கையில் பல ஜென்மங்களாக பல தலைமுறைகளாக தோஷங்கள், சாபங்கள், பாபங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அது காரணமாக உடம்புல ஆரோக்கிய குறைபாடு, அடிக்கடி விரய செலவுகள். அது காரணமாக எதை எடுத்தாலும் தோற்று போகிறது, தடைகள், பிரச்சனைகள், கடன்கள். இதுதான் என் வாழ்க்கையோட நிரந்தரமான ஒன்றா மாறிக்கிட்டு இருக்குது, நிரந்தரமான ஒன்றா இருக்குது. திருமண தடை, குழந்தை தடை, தொழில் தடை, பணத்தடை, இப்படி நிறைய தடைகள், எதை தொட்டாலும் தோத்துறது. இது இப்போ நடக்கிறது இல்லை, பல தலைமுறையாக பல ஜென்மங்களாக நடந்துக்கிட்டு இருக்குது. என்னால் ஒரு நிறைவான திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியல. இப்படிங்கிற குறை இருக்கிறவங்களுக்கு நமது Bogar Sithanthasabai சொல்லக்கூடிய ஒரு அருமையான தீர்வு பிரம்ம முத்தி யோகா. குருவே சரணம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் கர்ம வினைகளின்படி தான் நடக்கும், தீர்மானிக்கப்படும். அந்த கர்ம வினைகள்லேருந்து தப்பிக்க முடியுமா? அந்த கர்ம வினைகள் எப்படி நம்மளோட நம்ம கூட கான்டாக்ட் கனெக்டில் இருக்குது? கர்மாவுக்கு அவ்வளோ வீரியமா? கர்மாவை பற்றி நாம் இன்னும் சரியாக புரிஞ்சுக்கணுன்னா என்ன செய்யறது? அப்படிப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை இன்றைக்கி நாம் ஷேர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா இது நம்மளுடைய வாழ்க்கையை சம்மந்தப்பட்டது. இப்போ கர்மானா என்னது? செய்யக்கூடிய, செய்த, செய்ய போகிற கர்மத்தின் விளைவு கர்மா. ஒரு கர்மம்னா செயல், அந்த செயலுடைய விளைவு கர்மா. நீங்கள் நல்லதும் செஞ்சிருக்கலாம், கெட்டதும் செஞ்சிருக்கலாம். செய்ததின் விளைவாக கர்மா உருவாகும், அவ்வளோதான். காலையில் உருளைக்கிழங்குல போண்டா சாப்பிட்டா கர்மம், சாயங்காலம் வாயு பிடிப்பாக வந்துருச்சுன்னா கர்மா, அவ்வளோதான். காலையில் ஒருத்தரை பார்த்து வணக்கம் சொன்னோம், அவர் சாயங்காலம் நம்மளை பார்த்து சிரிக்கிறார், கர்மா, இவ்வளோதான். இப்போ இந்த கர்மா இன்னொரு ரகசியம் தெரிஞ்சும், இதுதான் இயற்கையினுடைய ரகசியம். இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். நம்ம கண்ணுக்கு முன்னால் இயற்கை அதை சுட்டி காட்டினாலும் கூட யாரும் கவனிக்காத ரகசியம். வயலில் போய் ஒரு நெல்லை தூக்கி போடுறீங்க, போட்டுட்டு நீங்கள் மறந்துடலாம். அதுக்கப்புறம் அது உட்காந்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிறது இல்லை, இயற்கை பார்த்துக்கும், அது என்ன செய்யணுமோ செய்யும். ஒரு ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து போய் பாருங்களேன், நீங்கள் போட்டது ஒரு நெல், ஆனால் விளைஞ்சிருக்க நூற்று கணக்கில் இருக்கும்.
ஒரு பழத்தினுடைய விதையை போடுறீங்க, விளைச்சல் நூற்று கணக்கில் இருக்கும். ஒரு சின்னதாக ஒரு செடியை நட்டு வைக்கிறீங்க, சில காலம் கழித்து அதனுடைய பிரம்மாண்டத்தை பார்ப்பீங்க. ஆக பிரம்மாண்டம் அப்படிங்கிறது ஒரு துளியில தான் இருக்குது. இதே தான் உங்களுடைய செயல்லையும். நீங்கள் ஒரே ஒரு பங்கு செஞ்சீங்க அப்படின்னா இயற்கை அதை வந்து பல மடங்காக பெருக்கி கொடுக்கும். இதுதான் சத்தியம், இயற்கையினுடைய நியதியே அதுதான். நமக்கு கடைசி வரைக்கும் அந்த அந்த சூத்திரமும் அந்த ரகசியமும் புரியவே மாட்டேங்குது. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு மரம் நட்டு வைக்கிறீங்க. அந்த மரத்தை நட்டு வச்சு நீங்கள் வளர்த்து விட்டுட்டு அது நல்லா பெருசாக விட்டுருங்க, மீதியை இயற்கை பார்த்துக்கும். அந்த மரத்தை நட்டு வச்சு ஒரு குறிப்பிட்ட அளவு வளர்த்து விட்டால் மீதியை இயற்கையை பார்த்து பெருசாக வளர வச்சிரும். அந்த மரத்துக்கு கீழே எத்தனை பேர் வந்து ஆசுவாசப்படுறாங்க, இளைப்பாடுறாங்க, மனநிறைவு பண்ணுறாங்க, நாம் பைனாக்குலர் வச்சு பார்க்கணும், கேமரா வச்சு பார்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. மீதியை இயற்கை வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கும். இந்த மரத்தை நட்டு வைத்து இவ்வளவு பெரிய நிழலுக்கு சொந்தக்காரன் யார், இதை நட்டு வைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தவன் யார், அத் அவங்க அந்த மரத்தினுடைய நிழலில் வந்து இளைப்பாறிய சின்னஞ்சிறிய உயிரினங்கள்லேருந்து மனிதன் வரைக்கும் யார் யாரெல்லாம் அதன் மூலமாக பலனடைந்தார்களோ அந்த பலன்கள் அத்தனையும் அந்த மரத்தை நடுவதற்கு காரணமாக இருந்தவனுக்கே போய் சேரும். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் நட்டு வச்சது என்னமோ ஒரு சின்ன மரக்கன்று. அது நட்டு வைக்கும்போது யார் யார் வருவா, அதில் எதிரி வருவானா, நல்லவன் வருவானா, கெட்டவன் வருவானா, பாம்பு வருமா, பல்லி வருமா, எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஆனால் அத்தனையும் அந்த மரத்தினால் ஏற்படக்கூடிய பலன்களை எல்லாம் அனுபவிச்சிருக்கும். அதனுடைய புண்ணியம் அத்தனையும் உங்களுக்கு வந்து சேரும். நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கர்மாவை வந்து உருவாக்குற இடத்துல நமக்கு அவேர்னஸ் இல்லை. நல்ல கர்மாவை எப்படி உருவாக்கணும் தெரிகிறதே இல்லை. கர்மா வந்து ஒரு பூமாரங் மாதிரி தூக்கி விட்டுனா மறுபடியும் வேகமாக திருப்பி நம்மகிட்டே வரும். சுவற்றில் அடித்த பந்து போல் திரும்பி அதே வேகத்தில் நம்மக்கிட்ட வரும். என்ன ஒரே ஒரு வித்தியாசம், ஒரு பங்கு எரிஞ்சால் பத்து பங்காக திரும்பி வரும், இவ்வளோதான். நாம் ஒரு உயிருக்கு நன்மை செய்கிறோம், சந்தோஷத்தை கொடுக்குறோம், நிம்மதியை கொடுக்குறோம், அதை அப்படியே பல மடங்காக நம்மளை நோக்கி வரும். இது யாருக்குமே தெரியல. கர்மாவிலேருந்து தப்பிக்க முடியாது தான், யார் இல்லைன்னு சொன்னால் சூரியனை கையை வச்சு மறைக்க முடியாது, உலகத்துக்கு அறிஞ்ச உண்மை. ஆனால் ஒரு கொடை இருக்குதே, அதுலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியனுடைய ஒளியை நிறுத்த முடியாது, சூரியன்லேருந்து வர்ற வெப்பத்தை நீக்க தடுக்க முடியாது. ஆனால் ஒரு குடை அந்த வெப்ப பாதிப்பிலிருந்தும் வெளிச்சத்திலிருந்தும் உங்களை பாதுகாக்கும். கொடைக்குள்ளே நீங்கள் நிற்பீங்க, அந்த வெக்க லேசாக தெரியும், கண்ணுக்கு முன்னால் அந்த வெளி ஒளியையும் உங்களால் பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் நிழலில் நின்று அந்த ஒளியை பார்ப்பீங்க, நிழலில் நின்று அந்த வெக்கையை ஃபீல் பண்ணுவீங்க, அவ்வளோதான். அந்த கொடையை எடுத்தாச்சுன்னா டைரெக்டாக அதனுடைய வெப்பம், அதனுடைய ஒளியை நீங்கள் வாங்குறதுக்கும் ஒரு கொடையின் மூலமாக அந்த ஒளியை நீங்கள் அந்த வெப்பத்தை ஃபில்டர் பண்ணுறீங்க, அதுலேயும் வித்தியாசம் இருக்குது. இதுதான் ரகசியமே.
கர்மா செஞ்சதுக்கான பலனை நீங்கள் எஸ்கேப்பே ஆக முடியாது. ஆனால் கொடை மாதிரி ஒரு நல்லது செஞ்சீங்கன்னா பத்து மடங்காக வரும். அப்போ என்ன ஆகும்னா அந்த கர்மா அங்கே நின்று உங்களை வேடிக்கை பார்க்குற மாதிரி ஆயிரும். அதாவது அந்த கர்மத்தினுடைய பாதிப்பு உங்களுக்கு குறையுதுன்னு அர்த்தம். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். இப்போ புண்ணியத்தை அதிகப்படுத்த அதிகப்படுத்த கர்ம கர்மாவினுடைய வேகம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். அவ்வளோதான். இதைத்தான் நம்ம செய்ய முடியும். இதை தாண்டி ஒரு ரகசியம் இருக்குது. சித்தர்கள் சொன்ன மாதிரி கர்ம வினைகளை முற்றிலுமாக துண்டிக்கக்கூடிய ஆப்ஷனை வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அது ரொம்ப பிராப்தம் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சபை வந்து அதை ஒரு இடத்துல அடிக்கடி சுட்டி காட்டும். பிரம்மமுத்தி யோகா அப்படிங்கிற வகுப்பில் அதை சுட்டி காட்டும். எப்படின்னா, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, எல்லா தோஷங்களையும் எல்லா தீர்த்தங்களையும் நீராடுவதை விட, எல்லா தவம் ஜபம் எல்லாத்தையும் விட புனிதமான ஒன்று இருக்குது. அது எது எது சம்மந்தப்பட்டதுன்னா நம்முடைய நம்முடைய நம்மை புனிதமாக்கக்கூடியது, சகல தோஷங்களிலிருந்து விலக்கக்கூடியது, கர்ம வினைகளிலிருந்து விலக்கக்கூடியதுன்னு. அது ஒரு மிக உயர்நிலை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் இருக்கும்போது இந்த எந்த ஞானமும் இல்லாத ஒரு மனிதன் கர்மாவிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இந்த பக்கம் புண்ணிய நல்ல கர்மாவை உருவாக்கணும். இந்த பக்கம் கெட்ட கர்மா உங்களுக்கான பலனை கொடுக்காம விடவே விடாது. ஆனால் நல்ல கர்மா இதனுடைய பாதிப்பை, இதனுடைய வேகத்தை குறைக்கும். அதுதான் உண்மை. ஒரு கொடையை வச்சுக்கிட்டு சூரியன்லேருந்து தப்பிக்கிறதுக்கும், ஒரு சின்ன ஒரு ஷெட்டுக்கு கீழே சூரியன்லேருந்து நின்றுக்கிட்டு சூரிய ஒளியிலேருந்து தப்பிக்கிறதுக்கும், ஒரு மிகப்பெரிய ஆலமரத்துக்கு கீழே நின்று சூரிய ஒளியிலேருந்து தப்பிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. ஒரு பங்கு நல்ல கர்மா செஞ்சால் கொடையை வச்சு சூரியன்லேருந்து சூரியனுடைய வெப்பத்தில் தப்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு நாலு பங்கு செய்கிறீங்கன்னா ஒரு சின்ன ஷெட்டுக்கு கீழே உட்காந்து சூரியனுடைய வெப்பத்திலேருந்து தப்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். நிறைய நல்ல கர்மா செஞ்சால் மிகப்பெரிய ஆலமரத்துக்கு கீழே நின்றுக்கிட்டு அந்த சூரியனுடைய வெப்பத்திலிருந்தும் ஒளியிலிருந்தும் தப்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். இதில் எது சிறப்புன்னு யோசிச்சு பாருங்க. சூரியனுடைய வெப்பத்தை குறைக்க முடியாது, சூரியனுடைய ஒளியினுடைய அளவை குறைக்க முடியாது. ஆனால் ஆலமரத்தை உருவாக்கி விட்டால் அதுக்கு கீழே நின்னீங்கன்னா அப்படி ஒரு வெக்கை இருக்குது, அப்படி ஒரு வெப்பம் இருக்குது, அப்படி ஒரு ஒளி இருக்குதுன்னு உங்களுக்கு உணரவே வேண்டிய அவசியமே இல்லைன்னா அது தெரியவே தெரியாது. அப்படி ஒரு சுகமான வாழ்க்கையாக இருக்கும். இவ்வளவுதான். அப்போ என்னதாங்க செய்யணும்? நல்ல கர்மாவை உருவாக்க வேண்டும். கிடைச்சவங்களுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு உதவி. அது சொல்லிலாக இருக்கலாம், செயலிலாக இருக்கலாம், பொருளிலாக இருக்கலாம். நீங்கள் பொருளால் உதவி செய்யுங்க. எல்லாமே குறிப்பறிந்து, தேவையறிந்து, தேவைப்படக்கூடிய இடத்தில், தேவைப்படக்கூடிய அளவில் அதை சரியாக செஞ்சிடணும். சில இடத்துல ஒரு சிலருக்கு வந்து கவலைப்படாதையா அப்படின்னு தட்டி கொடுக்கறது ஒரு உதவியாக இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க இதெல்லாம ஒரு உதவின்னு. அந்த நேரத்தில் அந்த ஜீவனுக்கு அது தேவைப்படக்கூடிய ஒன்றா இருக்கலாம். தட்டி கொடுங்க. ஒரே ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு பெரியவர் தம்பி எந்திரிக்க முடியல அந்த தண்ணியை எடுத்துட்டு வாங்க, அந்த தண்ணியை எடுத்து கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கலாம்.
திட்டினவர்கிட்ட கூட போய் தட்டி கொடுத்து, ஏதோ ஒரு டென்ஷனில் இருந்திருக்கீங்க, சரி பரவாயில்ல விடுங்க, நம்ம ஒரு வேதனையில் திட்டிட்டீங்க, நான் ஒன்றும் பெருசாக நினச்சிக்கல, அது ஒரு உதவி. இப்படி எல்லா இடங்களிலும் நல்ல கர்மாவை உருவாக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த கெட்ட கர்மா செயலிழந்துக்கிட்டே இருக்கும். நான் நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியனை மறைச்சிடலாம், சூரியனுடைய ஒளியை தடுத்துடலாம், சூரியனுடைய வெப்பத்தை தடுத்துடலான்னு சொல்லலை. ஒரு அரச மரத்தை வைங்க, அந்த அரச மரம் பெருசாகும். பெருசாகும் பொழுது அந்த அரச மரத்தின் கீழே நீங்கள் நிற்கும் பொழுது அந்த சூரியனுடைய வெளிச்சமும் வெப்பமும் உங்களுக்கு உணரவே வேண்டியதில்லை, உணரவே முடியாதுங்கிற அளவுக்கு இந்த அரச மரத்தினுடைய நிழல் உங்களை பாதுகாக்கும். இவ்வளோதான் ரகசியம். கர்மா ஏற்கனவே கெட்டது, வார்த்தைகளாலோ செயலாலோ செஞ்சாச்சு, அதனுடைய பலன் உங்களை நோக்கி வேகமாக வந்து அடித்து தூக்கிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் நல்ல கர்மாவை உருவாக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அப்படியே பெருசாகி ஒரு மரம் அளவுக்கு ஆள் போல் தழைத்து அப்படி பெருசாக வந்து நிற்கிதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த கெட்ட கர்மா இருக்கு, அவ்வளோதான், அதை பற்றி நம்ம ஃபீல் பண்ண வேண்டியதில்லை, அதோட தாக்கமெல்லாம் எனக்கு இல்லைங்கிற அளவுக்கு வாழ்க்கை போயிடும். கர்மா ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் திருப்பி அடிக்காமல் விடவே விடாது. நீங்கள் இந்த உலகத்தோட எந்த மூலைக்கு போனாலும் சரி, எந்த குகைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டாலும் சரி, எங்கே இருந்தாலும் செய்த வினையின் பலனை அனுபவிச்சே ஆகணும். அது நல்லதா கெட்டதா முடிவு பண்ண வேண்டியது மட்டும்தான். நீங்கள் நல்லதை செய்தால் கெட்டதை செய்ததனுடைய பலன்களை நீங்கள் அனுபவிக்கவே வேண்டியதில்லை, அதனுடைய பாதிப்பு எனக்கு இல்லைங்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அதுதான் விஷயம். என்ன செய்யணுங்கிறது எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் சேர்க்குற பணமோ, நீங்கள் வாங்குகிற காரு, பங்களா, வீடு, தோட்டம், துறவு, இதெல்லாம் உங்களுக்கு அனுபவிக்கணும்னு யோகம் இருக்கணும் அப்படின்னா புண்ணியம் இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புண்ணிய கணக்கு இல்லைன்னா தூரத்தில் நின்று அதை இப்படி ஏங்கிக்கிட்டே தான் பார்க்கணும். தூரத்தில் எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும் இப்படின்னு பார்க்கத்தான் செய்ய முடியும். புண்ணியம் இருந்துச்சுன்னா அது அத்தனையும் உங்கள் கைக்கு வரும். அதுதாங்க ரகசியம். நல்லதை செய்யணும், நல்லதை நினைக்கணும், நல்லதை பேசணும். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி சோஷியல் மீடியாவிலெல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து ரொம்ப தாளித்து வச்சுருப்பாங்க. நான் அதை பார்த்து சிரிக்கிறது உண்டு. இதுதான் கர்மா. யாரோ எவரோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, அறியாமல் செய்கிறார். ஒரு குழந்தை உங்கள் முகத்தில் வந்து ஒரு பிறந்த குழந்தை ஓங்கி மிதிக்குது, உடனே அந்த காலை வெட்டிடுவீங்களான்னு? அது தெரியாமல் செய்யுது, அதுவே குழந்தை. அது மாதிரி பார்த்துட்டு அந்த இடங்கள்லேருந்து ஒதுங்கி போனால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நாம் தான் இந்த உலகத்தை தட்டி நிமித்த வந்த ஒரு மாதிரி நாம் அவரை பற்றி தேவை. இப்போ தான் எனக்கு தெரியுது, ஊழல், கொலை, கொள்ளை எல்லாம் செஞ்ச அரசியல்வாதிகள்லாம் எப்படி நல்லா இருக்காங்கன்னா, அவங்கள பற்றி தேவையில்லாத விமர்சனங்கள் செய்து அவங்க அனுபவிக்க வேண்டிய அத்தனையும் தான் வாங்கிக்கிறாங்க எல்லாரும். அதனால அவன் நல்லா இருக்கான். கர்மாவை உருவாக்குற இடத்துல தெளிவாக இருக்கணும். அதுதான் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தீர்மானிக்கக்கூடிய ஒன்று. உங்களுக்கு சந்தோஷம் வேணும், நிம்மதி வேணும், ஆரோக்கியம் வேணும்னா நீங்கள் செய்யக்கூடிய செயலில் எச்சரிக்கை இருக்கணும். இருந்துச்சுன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும். குருவே சரணம்.